ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நம்ம இஷ்டத்துக்கு உங்களை வரவேற்பது இன்பா சேகர். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மொட்டை மாடி தோட்டத்தில் நாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு நல்லா எவ்வளோ ரோஸு, தக்காளி செடி, அப்புறம் லெமன் செடி, இதெல்லாம் வந்துட்டு நிறையா வளர்ந்துருக்கு. அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு காட்டலாம் சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். வாங்க இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 அரச மரம் வந்துட்டு வளர்ந்துருக்கு. இப்போ வந்துட்டு லெமன் செடி, அப்புறம் வந்துட்டு முல்லைப்பூ செடி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா வந்துட்டு நம்ம இதில் ஒரே ஒரு இனுக்கு தாங்க வச்சோம். அதை பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்து இப்போ 2-3 டைம் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. அப்படி இருந்தும் இன்னும் எவ்வளோ புதினா இருக்குது பார்த்தீங்களா. ஒரே ஒரு கிளை தாங்க. அந்த கிளை பார்த்திங்கன்னா அப்படியே படர்ந்து போய் நிறைய புதினாங்க. பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு வந்து ட்ரம்மோட இந்த லாஸ்ட்டு வரைக்கும் ஃபுல்லுமே புதினா தாங்க தழைஞ்சு போய் கிடக்கு நிறையா. பார்த்திங்கன்னா அடிக்கு ஒருக்கா வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டில், அந்த லாஸ்ட்டில், அப்புறம் வந்து இந்த நடுவில் பார்த்திங்கன்னா இது படுத்து கிடக்க மாதிரி இருக்குது பார்த்திங்களா. அந்த புதினாவை பாருங்க, அந்த கையில் எடுத்து காட்டுறேன். பார்த்திங்களா இந்த அளவுக்கு இருக்குது. அது போய் கீழே அப்படியே படுத்து சாஞ்சு கிடக்கு பார்த்திங்களா. இது இப்படியே படர்ந்துருங்க. அந்த கொஞ்சம் தான் கேப் இருக்குது, அதுவும் கொஞ்ச நாள் ஃபுல்லாக படர்ந்துருங்க. அந்த அளவுக்கு புதினாங்க. நம்ம வந்து புதினா போய் சந்தையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவ்வளோ புதினா வந்து நம்ம வீட்டிலே கிடைக்கிது. ஒரே ஒரு இணுக்கு தாங்க. நம்ம ஒரு இணுக்கு உடச்சி வச்சோன்னா கொஞ்ச நாளையில் அது வந்துட்டு அதிகமாக படர்ந்து நிறைய வந்துட்டு புதினா தர ஆரம்பிக்குதுங்க. பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்துட்டு தக்காளி செடி, அந்த தக்காளி செடியிலேருந்து ஒரு 2 இதை வந்து அதில் நிறையா இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து இந்த இதில் மாற்றி நட்டு விட்ருக்காங்கங்க. அது பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேற்று தண்ணி ஊற்றுனால கொஞ்சம் வாடின மாதிரி ஆயிடுச்சு. அந்த தக்காளி செடியோடதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து இங்கிட்டு ஒரு தக்காளி செடி இருக்குது. அப்புறம் வந்து பட்டன் ரோஸுங்க. இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று பூ பூத்துருக்கு. இது வந்து ஒரு எல்லோ கலர் ரோஸு. பார்த்திங்கன்னா வாங்க இப்போ வந்து நம்ம வந்து இந்த மொட்டை பார்த்திங்கன்னா நசூனி விழுந்துருச்சு பாருங்கள். இந்த நசூனி விழுந்ததுனால அந்த மொட்டை கரிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு பார்த்திங்களா. நம்மளோட செடியில் வந்து நர்சரிலேருந்து ஒரு செடி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த செடி தாங்க அது. இந்த செடியில் வந்து நசுனி இருக்கிறத நான் கவனிக்காமல் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நசுனி உங்களுக்கு காட்டுறேன் பொறுங்க. அது உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரில, பொறுங்க என்கிட்ட வந்துட்டு காட்டுறேன் சரியா. இப்போ கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது, பொறுங்க இன்னும் நல்லா பக்கத்தில் காட்டுறேன். கிளியராக தெரியல உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக பச்சை கலரில் அந்த நான் தொட்டோடனே இங்கிட்ட ஒரு பூச்சி ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா. குட்டி குட்டி பூச்சி தாங்க நசுனி. அதை அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்க. எடுக்கையில் நசுங்கிருச்சுங்க கையிலையேவும் இந்த பூச்சி. இது மாதிரி குட்டி குட்டி பூச்சி தாங்க. இந்த செடி என் செடியில் முன்னாடி இல்லைங்க, இந்த ஒரு செடியில் இருந்தது பார்த்தீங்கன்னா எல்லா ரோஸ் செடியிலையும் வந்துருச்சுங்க. நல்லா பூத்துட்டு இருந்த செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு அந்த கொழுந்து விடுறது இந்த இடத்துலையா தாங்க வந்து அந்த நசுனி இதாகுது. பார்த்திங்கன்னா இந்த மொட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்த்திங்களா, அது நசுனி விழுந்தது தான். கொழுந்து வரும்போதே அந்த நசுனி போய் உக்காந்துருது. இப்போது இதில் இருக்குது பார்த்திங்களா கொழுந்து, இப்போ இங்கே ஒரு கொழுந்து வந்திருக்கு, அது கீழே ஒரு கொழுந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா தாங்க வருது. அது பார்த்திங்கன்னா அடுத்து கொஞ்சம் அந்த நசுனி விழுந்துருச்சு பாருங்கள், அதை காட்டுறேன். அது என்ன கலரில் இருக்குது பார்த்திங்களா. அதில் நசுனி உக்காந்துருக்குன்னா அந்த பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆகிருது, கரிஞ்சு போன மாதிரி ஆகி ஒரு மாதிரி இதான மாதிரி ஆகி அந்த மொட்டும் சரி, அந்த மொட்டு இதாகிடுச்சுன்னா இந்த பூவுமே அதனால தாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது நல்லா அழகாக இருக்கும் இந்த colour, button rose red colour, அது வேறு மாதிரி. இந்த ரோஸுமே நசுனி விழுந்ததுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று நசுனி விழுகாமல் இருக்கிறது கீழே இருந்த அந்த எல்லோ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் நசுனி அந்த மொட்டு பார்த்தீங்கன்னா இப்படின்னொன்னே வந்துருச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி தாங்க இந்த பூ மொட்டு எல்லாமே அந்த நசுனி விழுந்ததுனால தாங்க ஏதோ மாதிரி இருக்குது. இதெல்லாம் அழகழகாக பூக்குங்க. முன்னாடி பூத்துருக்கு. நான் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு போடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு டபுள் கலர் ரோஸ் இருக்குது. இதுவுமே அழகாக பூக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த நசுனியோட தாக்கத்தினால வந்து அது எப்படி இருக்குது பாருங்கள். மொட்டிலேருந்து தானே அது வந்து நல்லா அழகாக விரிஞ்சு வரும். ஆனால் அந்த நசுனி இதாச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி விரிஞ்ச மாதிரியே வந்து அந்த பூவே ஒரு மாதிரி நல்லாவே இருக்க மாட்டேங்குதுங்க. ஏதோ மாதிரி பூக்குது. இந்த நசுனி என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. நசுனி வந்து ரோஸ் செடி எல்லாத்தையுமே நாசம் பண்ணிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா எல்லா ரோஸ் செடியிலுமே பார்த்திங்கன்னா பூவுமே ஒரு மாதிரி நல்லா இல்லைங்க. இந்த எல்லோ கலர் ரோஸ் தான் அதில் நசுனி விழுகாமல் இருந்திருக்கு. அது ஒன்று மட்டும்தான் அழகாக இருக்கும். மற்ற எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா வாங்க இப்போது நம்ம வந்து ஒரு காலியான வேஸ்ட்டு ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக மண் போட்டு வச்சு அதில் ஏதாவது நட்டுக்கலாம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதில் ஒரே ஒரு அழுகுன தக்காளி தாங்க போட்டோம். அந்த ஒரு அழுகுன தக்காளி வந்து எவ்வளோ செடி வந்து முளைச்சிருக்கு பார்த்திங்கன்னா.
ஒரு 10-15 செடிக்கிட்ட முளைச்சிருக்குங்க. அதில் ஒரு 5-6 செடியில் மட்டும் தக்காளி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க. இன்னும் மீதம் இருக்க செடி வந்துட்டு நம்ம வந்து அந்தளவுக்கு உரம் போடலை, எதுவுமே பண்ணல. வெறும் தண்ணி மட்டும்தாங்க ஊற்றிட்டுருக்கோம். வெறும் தண்ணி தான் ஊற்றிருக்கோம். எந்த ஒரு அதுக்கான ஒரு எந்த ஒரு இதுவுமே நம்ம வந்து பண்ணுறதில்ல. வெறும் தண்ணி தான். செடியை தூக்கி காட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு செடியில் 10-15 தக்காளி கிட்டே இருக்குங்க. அதனால வெயிட் தாங்க முடியாமல் அந்த தக்காளி செடி அப்படியே அந்த சைடு சாஞ்சிருச்சுங்க. அது வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குங்க. அப்புறமா தக்காளி நிறையா பிடிச்சிருக்கனால அதில் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியலைங்க. பார்த்திங்கன்னா தக்காளி செடி வந்து அந்த சைடில் சாஞ்சிருச்சு எல்லா தக்காளி செடியுமே. பார்த்திங்கன்னா இதில் ஒரு 5-6 தக்காளி கிட்ட இருக்கா, மேலே ஒரு தக்காளி பேலன்ஸ் பண்ணுது. கொஞ்சம் நிறையா இருந்தால் அதனால பேலன்ஸ் பண்ண முடியாமல் அந்த சைடில் சாஞ்சிருது. பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு செடி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு 5 தக்காளி கிட்ட இருக்குது, இதில் ஒரு 3 இருக்குது, மேலே வந்துட்டு ஒரு 2 தக்காளி இருக்குது, இங்கிட்டு ஒரு 2-3 தக்காளி. ஒரு செடியில் 10-15 தக்காளி கிட்ட இருக்குங்க. பார்த்திங்கன்னா அப்புறம் மற்றதுலலாம் வந்துட்டு ஒரு 3 தக்காளி, 5 தக்காளி, 2 தக்காளி அந்த மாதிரி இருக்குது. ஒரு 4-5 செடியில் மட்டும் தக்காளி நிறையா நிறையா காய்ச்சிருக்கு. அந்த 4-5 செடி தக்காளி காய்ச்சதுலேயே நமக்கு இவ்வளோ தக்காளி கிடைக்குதுன்னா, எல்லா செடிக்கும் நல்லா உரம் போட்டு நம்ம அதுக்கான அதை வந்துட்டு நல்லா பராமரித்தோன்னா எவ்வளோ தக்காளி கிடைக்கும் பார்த்தீங்களா? அப்புறம் இதில் வந்து நம்ம இந்த இது பொன்னாங்கண்ணி கீரை வந்துட்டு ஒரே ஒரு இனுக்கு தாங்க இன்றைக்கி அந்த சைடில் வச்சுருந்தோம். அது அங்கேருந்து படர்ந்து தக்காளி போட்டோன்னா நம்ம அதையும் கட் பண்ணாமல் எடுக்காமல் விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா அது படர்ந்து அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த எல்லா இடம் ஃபுல்லுமே படர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயும் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த சைடு படர்ந்து வந்து அப்படியே அது வந்து அப்படியே அடுத்தடுத்து அப்படியே படர்ந்துருங்க. அப்புறம் புதினாவும் ஒரு 2-3 இனுக்கு அங்கங்கே வச்சுருந்தோங்க. அதுவுமே தழுத்து நல்லா ஹைட்டாக வந்து இந்த ஹைட்டுக்கு நம்ம பிடுங்காதனால அது கீழே சாஞ்சு அடுத்து சாஞ்சிச்சு பார்த்திங்களா? இது வந்து அடுத்து கீழே அடியில் வேர் விட்டு இது 4-5 தனம் அப்படி தாங்க படர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அயனி பழச்சக்கன்னு சொல்லிட்டு அந்த பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு அது கொட்டையை வந்துட்டு இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சோம். அது பார்த்திங்கன்னா அந்த கொட்டை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் இது அந்த பழம் மரம்னேவும். நமக்கு வீட்டில் ஒரு புது வரவு இது தாங்க வந்திருக்கு. பார்த்திங்கன்னா நம்ம விதை வாங்கி போட்டால் கூட வளருமான்னு தெரில. நம்ம சாப்பிட்டுட்டு போடுறது நிறையா நல்லா தழைத்து வருதுங்க. பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயே அந்த புதினா வந்து அவ்வளோ ஹைட்டு அடியிலேருந்து வந்திருக்குங்க. அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அந்த ஹைட்டுக்கு மேலே கீழே படுத்துருச்சு. அந்த அடியில் வேர் விட்டு இதுலேருந்து 4-5 கணு வந்து அப்படியே படர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த இதில் வந்துட்டு நம்ம தக்காளி செடி போட்டு தக்காளி பார்த்திங்கன்னா தக்காளி செடி தூக்கி காட்டும் போது அந்த தக்காளி ஒன்று கட்டாய் கீழே வந்திருக்கு.
பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றினா தான் தக்காளியில் தண்ணியாக இருக்குது. தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு தான் சரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோமேன்னு வந்தேன். பார்த்திங்கன்னா தக்காளி கீழே வந்துடுச்சு. சரி இருக்கிற தக்காளியை நம்ம வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம், இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா பழுக்கட்டுமேன்னு சொல்லி தான் விட்டு வச்சேன். ஒரு 2 தக்காளி தான் நல்லா பழுத்திருக்கு, மீததெல்லாம் பழுக்கட்டும்னு நினச்சி வச்சேன். பார்த்தா சரி இன்றைக்கே அறுவடை பண்ணி எடுத்துடலாங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4 தக்காளி தாங்க பிடுங்கியிருக்கேன். பாருங்கள், 4 தக்காளி இதுவே என் கையில் பிடிக்க முடியலங்க, அவ்வளோ இருக்குது. ஏன்னா இதுவே ஒரு 1/4 கிலோ கிட்டே இருக்குங்க. இன்னும் எவ்வளோ தக்காளி இருக்குது பார்த்தீங்களா? ஒரே ஒரு அழுகுன தக்காளியிலிருந்து நமக்கு எவ்வளோ தக்காளி கிடைக்கிது பாருங்கள். வேஸ்ட்டாக சும்மா இருக்கிறத ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு வேஸ்ட்டான ஒரு குடமோ ஒரு வாட்டர் பாட்டில் ஏதோ ஒன்றில் நீங்கள் போட்டு வச்சா கூட உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அறுவடை பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு வெறும் அழுகுனதை தூக்கி போட்டால் எந்த பராமரிப்பும் பண்ண வேண்டாங்க. தண்ணி மட்டும் ஊற்றுனா போதுங்க. அதுக்கு உரம் போடணும், அதை பராமரிக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும் எல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா தாங்க வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்ற வந்த பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம தக்காளியை போட்டுக்கலாங்க. வாங்க மீதம் இருக்கிற தக்காளியும் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே வாங்க ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு அரைக்காய் முக்கால் காய்க்கு தான் இருக்குது, இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம கையால் போட்டு ஒரு தக்காளியிலேருந்து பழம் வந்து அதை நம்ம கட் பண்ணி எடுத்து சமைச்சு சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அதை வந்துட்டு அதை வந்துட்டு போட்டு அதை வளர்த்து அதை கட் பண்ணி எடுத்து அதை சாப்பிட்றவங்களுக்கு தாங்க அதோட அருமை என்னன்னு தெரியும். உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் எதாவது வேஸ்ட்டான ஒரு இதில் வந்துட்டு ஒரு அழுகுன தக்காளி போட்டிங்கன்னா அதுலேருந்து நிறைய செடிங்க வருங்க. எங்களை இதே மாதிரி நிறைய காய் பறித்து எடுக்கலாம். பார்த்திங்கன்னா நீங்களும் வந்துட்டு நல்லா சிம்பிள் தாங்க. ஒரு மிளகா அழுகி போச்சுன்னா அது போட்டோன்னா அதுலேருந்து நிறைய எடுக்கலாம். ஒரு கத்திரிக்காய் அழுகி போச்சுன்னா நீங்கள் மெனக்கட்டு விதை வாங்கி போட்டு தான் வளர்க்கணுன்னு இல்லை. நம்ம வீட்டில் நம்ம சமையலுக்குன்னு வாங்குகிற பொருளை அதை வந்து நம்ம இது பண்ணி போட்டு எடுத்தோன்னாலே போதுங்க. அது கொஞ்சம் போல் மண்ணில் இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட்டு ஃப்ரிட்ஜோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வேஸ்ட் குடம் உடஞ்சி போச்சுன்னா அந்த குடத்தை கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம போட்டு வளர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடிக்குள்ளே வந்து அந்த சைடு சாஞ்சிருச்சுல, அதில் வந்து இதில் ஒரு 4 தக்காளி இருக்குது. அதில் 2 தக்காளி பழுத்திருக்கு. இது ரெண்டுமே குட்டி குட்டியாக இப்போ வந்திருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா இத்தினூண்டு ஒரு குட்டி தக்காளி இருக்குது பார்த்திங்களா? பார்த்து போருங்க, உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. அந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இத்தினூண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம அதை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த சைடில் பிச்சு எடுத்துக்கலாம் தக்காளியை. அது வந்துட்டு அப்போ தான் அது வந்து வளர்த்து வரும். அடுத்து அடுத்து அந்த சைடில் வந்துட்டு ஒரு 3 தக்காளி இருக்குது. அதில் வந்து ஒன்று பழமாக இருக்குங்க. இன்னொன்று வந்து ஒரு முக்கால் காய்க்கு இருக்குது, இன்னொன்று அரை காய்க்கு. அரை காய்க்கு இருக்கிறத விட்டுறலாம், முக்கால் காய் இருக்கிறத மட்டும் பறிச்சு எடுத்து ரெண்டை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு காய் காவட்டு மாதிரி இருக்குங்க. அது பறித்து எடுத்துக்கலாமா இல்லை வந்துட்டு என்ன பண்ணலாம் நான் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். அந்த இந்த சைடு பார்த்திங்கன்னா இப்போ இதுவும் பழுக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு, காயாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணிக்கு அந்த சைடு தான் வச்சோம். இதுவும் இவ்வளோ தூரத்துக்கு ஹைட்டில் வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம அதை கட் பண்ணாமல் விட்டுட்டோம் அந்த தக்காளி செடி வந்தனால. அது இங்கேருந்து படர்ந்து அங்கே வரைக்கும் படர்ந்து அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த களை தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாமல் செடி போய் அந்த சைடில் போய் விழுந்து கிடக்கு. அரை காயாக இருக்குங்க. இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு பழத்துக்கப்புறம் பிடிங்கிக்கலாம், விட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தக்காளி பறிச்செடுக்கிறோம். தக்காளி செடியெல்லாம் எடுத்து வளைச்சி விட்டுட்டோங்க. இப்போ நம்ம திரும்ப நம்ம தக்காளி செடியை எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா அந்த சைடில் போட்டு நாட்டி வச்சிடலாங்க. செடி வந்துட்டு கசகசன்னு எல்லாத்தையும் இழுத்து இங்கிட்ட அங்கிட்டுமா போட்டோம். ஏன்னா அந்த செடி இழுத்ததில் அந்த ஃபஸ்ட்டு செடியிலலாம் வந்துட்டு உடஞ்சிருச்சு. அப்புறம் தூக்கும் போதே வெயிட்டு தாங்க முடியாதனால ரெண்டு இடத்துல அப்படியே வளைஞ்சிருச்சு. திரும்ப அதை அதே மாதிரி போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா இந்த ரோஸ் செடி இது எல்லாத்தையும் மூடிடுங்க. திரும்ப எடுத்து நம்ம அந்த சைடு ஒரு ஒரு செடியை போட்டுட்டோம். இப்போ எடுத்து போட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண தக்காளி இவ்வளோதாங்க. ஒரு அழுகுன தக்காளியிலேருந்து முன்னாடி கொஞ்சம் நம்ம பறிச்சு எடுத்துருக்கோம். இன்றைக்கி பறித்ததில் வந்து இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. இது 1 கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. பார்த்திங்கன்னா போதுங்க. நம்ம வந்துட்டு என்ன போட்டதுமோ போடல, வேஸ்ட்டாக போகிற ஒன்றுலேருந்து நமக்கு இவ்வளோ கிடைக்குதுன்னா நல்லது தானே. அதனால் நம்ம வந்துட்டு எதையுமே வேஸ்ட்டாக போகிறதுலேருந்து நமக்கு ஒன்று கிடைக்குதுன்னா நல்லா தானே. அதில் வந்து இப்போ நம்ம கடையில் போய் வாங்க வேண்டிய அந்த எத்தனையும் நிறைய உரம் போட்டு அதை பராமரிக்கல பண்ணலாங்க. அப்படி வந்து நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா தான் வந்துட்டு நமக்கு வந்து நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேங்க, பாய். டுடே நம்ம வந்துட்டு தக்காளி அறுவடை இன்றைக்கி இவ்வளோ தான். அதோட அது வந்து தக்காளி பார்க்க பார்க்க எவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸ் எதுக்கு இருக்குது, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு போடுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு போடுங்க.